ஒரே நாள்ல சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய ஐந்து காடுகள், பஞ்ச ஆரண்ய தலங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஐந்து தலங்களையும் நம்ம ஒரே நாள்ல பார்த்தோம்னா நம்மளுடைய பஞ்சபூதங்களுடைய உதவியினால நம்முடைய ஐம்புலன்களும் நல்லா வேலை செய்யும், எந்தவித நோய் நொடிகளும் ஏற்படாது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கை. அந்த அஞ்சு கோயில்கள் என்னென்ன தெரியுமா? முதல்ல காலையில ஆறு மணிக்கு தரிசிக்க வேண்டியது திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் அப்படின்னு சுவாமி பேரு. இது வந்து நம்ம தஞ்சாவூர் பாபநாசம் பக்கத்துல இருக்கு. ஸோ அங்க உள்ள அம்பாள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கர்ப்பராட்சாம்பிகை, கர்ப்பத்தை காத்து கொடுக்கறவள அம்பாள் அங்க இருக்கா. ஸோ அங்க உள்ள பரமேஸ்வரனை காலையில ஆறு மணிக்கு தரிசிக்கணும். அடுத்து எட்டு மணிக்கு தரிசிக்க வேண்டியது அவளிநல்லூர். இதுவும் தஞ்சாவூர் பக்கத்துல தான் இருக்கு. அந்த அவளிநல்லூர்ல சிவபெருமான் பேரு சாட்சிநாதர்னு பேரு. ஒரு அக்கா தங்கச்சியை வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டான். அவன் காசி போயிட்டு வரும்போது அக்காவை வந்து அம்மை போட்டுருது. அப்போ வந்து இவ தான் அவன் சொல்லி சிவபெருமான் வந்து அவளை வந்து நிரூபிச்சது. சுவாமி வந்து சாட்சி சொன்ன ஸ்தலம். அவரை வந்து காலையில இருந்து எட்டரை டு ஒன்பது மணிக்கு அந்த பரமேஸ்வரனை நம்ம தரிசிக்கிறது விசேஷம். நெக்ஸ்ட் வந்து ஹரித்வார மங்கலம், ஹரி துவார மங்கலம், அதாவது வந்து மகா சிவபெருமான் அடிமுடி காண முடியாத நெருப்பு பிழம்பா காட்சி கொடுக்கும்போது மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை துவாரம் பண்ணி போன இடம். அங்க சுவாமி பேரு பாதாளேஸ்வரர். அவரை வந்து உச்சிக்காலம் அந்த மத்தியான நேரத்துல பன்னெண்டு ஒண்ணு நம்ம அதை தரிசிக்கணும். மாலை வந்து திரு இரும்பூளை அப்படிங்கிற ஆலங்குடி, உங்க எல்லாருக்கும் தெரியும். நவகிரகத்துல தஞ்சை மாவட்ட நவகிரக கோயில்ல குருஸ்தலம். அங்க உள்ள சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர். தேவர்கள் வந்து அமிர்தத்துக்கு பிரச்சனை வரும்போது அதுல வந்து அந்த பால்கடல்ல அந்த விஷத்தை எடுத்து முழுங்கின ஸ்தலம் அது. ஸோ ஆபத் சகாயேஸ்வரர் இருக்காரு. கடைசியா வந்து நைட்டு எட்டு மணிக்கு திருக்கொள்ளம்புதூர் அப்படிங்கிற இடம், வில்வாரண்யேஸ்வரர்னு பேரு. தஞ்சை மாவட்டம் குடவாசல் பக்கத்துல அந்த ஸ்தலம் இருக்கு. ஸோ இந்த ஐந்து ஸ்தலங்களை தான், அதாவது பாத்தீங்கன்னா திருக்கருகாவூர், அவளிநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடிங்கிற இரும்பூளை, கடைசியா திருக்கொள்ளம்புதூர். இந்த ஐந்து ஸ்தலங்களையும் ஒரே நாள்ல தரிசித்தா நம்மளுடைய உடம்புல இருக்க ஐம்புலன்கள்ல ஏற்படக்கூடிய எந்த விதமான நோய்களும் நம்மளை நெருங்காது. நல்ல ஒரு மன அமைதியும் உடல் பலமும் பெற்று நாம் வாழலாம். ஸோ ஒரே நாள் காலையில ஆரம்பிச்சா சாயந்தரம் நைட்டுக்குள்ள இந்த கோயில்களை பார்த்துடலாம். அந்த காலச்சந்திப்படி, இந்த காலை வரிசைப்படி அந்த கோயில்களை தரிசித்து அனைத்து விதமான நோய் நீக்கமும் நல்ல செல்வ கடாட்சமும் பெறுமாறு உங்கள் அன்பு Thiruvadisaravanan அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண Thiruvadisaravanan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.